பாட வந்து உன்காருண்ய வந்தோ நன்றி சொல்லி பாட உன் உன்காரு எனி போச்ச வந்தோ வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களில் எனக்காக நிறைவேற்றினே வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களில் எனக்காக நிறைவேற்றினே நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ள ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவர் நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவர் ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவர் காற்றும் இல்ல இல்ல ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினிரே காற்றும் இல்ல மழையும் இல்ல ஆனாலும் வாய்க்காலை வாய்க்கால நிரப்பினிரே வார்த்தையினா சொன்னதெல்லாம் கரங்களில் எனக்காக நிறைவேற்றினீ நீ சொன்னதெல்லாம் கரங்களில் எனக்காக நிறைவேற்றினே உடன் படிக்கை வந்தே மாறாமல் எப்போதும் காத்து கொண்டே செய்து படிக்கை வந்தே மாறாமல் எப்போதும் காத்து வந்தே வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களில் எனக்காக நிறைவேற்றினே வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களில் நிறைவேற்றினி கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தே கைவிடாமல் விட்டு விலகிடாமல் நெருங்கின பாதையிலும் கூட வந்தே வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களில் எனக்காக நிறைவேற்றினி வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களில் எனக்காக நிறைவேற்றினி வெட்கப்பட்ட தேசத்திலே கீட்டியும் புகழ்ச்சியும் மாணிரே வெட்கப்பட்ட தேசத்திலே கீட்டியும் புகழ்ச்சியும் மாக்கினிரே வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களில் எனக்காக நிறைவேற்றினே வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களில் எனக்காக நிறைவேற்றினே நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ள ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ள ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரே